திண்டுக்கல் ரவுண்ட் ரோட்டில் பொதுப்பணித்துறையில் வேலை, குழந்தைகள் பள்ளிக்கு அரசு அங்கீகாரம் வாங்கித் தருவதாக இருவரிடம் ரூபாய் ஆறு லட்சம் மோசடி, சென்னையைச் சேர்ந்த ஜவுளி வியாபாரி கைது. வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் ரவுண்ட் ரோட்டைச் சேர்ந்த முகமது மஜீத் வயது இருபத்தி ஆறு இவரிடம் சென்னையைச் சேர்ந்த ஜவுளி வியாபாரி முகமது சகாப்தீன் வயது ஐம்பத்தி எட்டு என்பவர் தனக்கு அரசு அதிகாரிகள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது, பணம் கொடுத்தால் பொதுப்பணித்துறையில் பொறியாளர் பணி வாங்கி தருகிறேன் என கூறியுள்ளதாக தெரிகிறது. இதை நம்பிய முகமது மஜீத் அவரிடம் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சத்தை கொடுத்ததாகவும், இதேபோல் திண்டுக்கல் குழந்தைகள் பள்ளி நடத்தும் ரவுண்ட் ரோட்டைச் சேர்ந்த ரஃபிக் வயது முப்பத்தி ஐந்து என்பவரிடம் பள்ளிக்கு அரசு அங்கீகாரம் பெற்றுத் தருவதாக கூறி ரூபாய் மூணு புள்ளி ஐம்பது லட்சம் பெற்றதாகவும் தெரிகிறது. இதில் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த இருவரும் முகமது சகாப்தீனிடம் பணத்தை கேட்டனர். அவர் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் திண்டுக்கல் வந்த முகமது சகாப்தீனை முகமது மஜீத் மற்றும் ரஃபிக் இருவரும் பிடித்து திண்டுக்கல் நகர் வடக்கு போலீசில் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து போலீசார் முகமது சகாப்தீனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.